ஒரு சிற்பக்கூடத்திற்கு ஒரு பார்வையாளர் சிற்பத்தை எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக போகிறாங்க. போயிட்டாரு. போனதுக்கப்புறம் எல்லா சிற்பங்களையும் பார்த்துட்டே வராரு. அப்படி பார்த்துட்டு வரும்போது ஒரே மாதிரியான சிலை பக்கத்துலேயே இன்னொன்று செஞ்சு வச்சுருக்காங்க. ரெண்டும் பார்க்குறதுக்கு அப்படி டிட்டோ ஒரே சிலை தாங்க, அப்படி தான் இருக்குது. இதை பார்த்தோன்னே பார்வையாளர் சிற்பியை கூப்பிட்டு, ஏன் ரெண்டு சிலைகள் செஞ்சுருக்கீங்க, யாரும் ரெண்டு சிலைகள் கேட்டாங்களா ஒரே மாதிரி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, முதல் செய்த சிலையில் ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இதை கேட்ட பார்வையாளர், ஒரு குறையுமே எனக்கு தெரியல, நான் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒரு குறையுமே இல்லையே சிற்பத்தில் அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே அந்த சிற்பி சொல்கிறாரு, இல்லை இல்லை, முதல் செய்த சிலையில் கன்னத்தில் ஒரு கோடு மாதிரி இருக்குது, அதுதான் குறை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பார்வையாளர் உத்து பார்க்குறாரு, ரொம்ப சின்னதாக அந்த கோடு தெரியுதுங்க. இதை பார்த்த பார்வையாளர், இது பார்க்குறதுக்கு தெரியவே இல்லை, ஃபஸ்ட்டு இந்த சிலை எங்கே நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இருபது அடி பீடத்தில் நான் வைக்க போகிறோம் அந்த சிலையை அப்படின்னு. இது இருபது அடி உயரத்தில் வைக்கும்போது இந்த சிலையில் உள்ள, அதாவது கன்னத்தில் உள்ள கோடு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணி இன்னொரு சிலையை செய்தீங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. அதற்கு சிற்பி சொல்கிறாரு, இந்த குறை யார் கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, கண்டிப்பாக அது எனக்கு தெரியும். எப்போவெல்லாம் அந்த சிலையை பார்க்குறேனோ அந்த குறை எனக்கு தெரியும். அப்போ எனக்கு திருப்தி அளிக்காது, நான் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது என்னோடய வேலையில் எப்பயுமே திருந்த செய்யணும், எது செஞ்சாலும் நல்லா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால் என்னோடய வேலையில் எந்த குறை இருந்தாலும் அதை என்னால் ஏற்றுக்க முடியாது, அதனால தான் நான் இன்னொரு சிலை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் நமக்கு ஃபஸ்ட்டு திருப்தி அளிக்கணும். திருப்தி அளிக்கலை அப்படின்னா அந்த வேலையை திரும்ப செய்யணுங்க. அந்த வேலையை எப்படி திருப்திகரமாக செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு செய்ய ட்ரை பண்ணணும். இந்த சிற்பி போல் நம்மளும் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.